விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம். இருபது. வல்லாளன் முக்தியடைந்த கதை. விநாயகப் பெருமான் விக்கிரக வடிவம் கொண்டு அங்கு வல்லாள கணபதியாக அமர்ந்திருப்பதை வல்லாளன் கண்டு அளவு கடந்த பக்தி பரவசத்துடன் அப்பெருமானை வணங்கித் துதித்தான். சிதைந்து போன பூப்பந்தலை மீண்டும் புதுப்பித்து குளத்தில் நீராடி பூஜை செய்வதற்கு தேவையான மலர், காய், கனி முதலான பொருட்களையெல்லாம் சேகரித்து அளவு கடந்த ஆனந்தத்தோடு விநாயகப் பெருமானுக்கு பூஜை நெய்வேத்தியங்களை நிறைவேற்றிக் கொண்டிருந்தான். இனி அவன் தந்தையின் கதியைச் சொல்கின்றேன். ஆவேசத்துடன் வீடு நோக்கி புறப்பட்ட கல்யாணன் பாதி வழி செல்லும் போதே தன் குமாரன் இட்ட சாபத்தினால் கண் குருடாகி, காது செவிடாகி, வாய் ஊமையாகி, தொழுநோய் கொண்டு திசை தப்பி மதி மயங்கி நிலையுடன் தன் வீட்டில் வந்து நெடுமரம் போல் விழுந்தான். அதைக் கண்டு அவன் மனைவி இந்துமதி திடுக்கிட்டாள். தன் புத்திரனை தன் கணவன் அடித்து நொறுக்கிய நிகழ்ச்சியை அவள் அந்தணச் சிறுவன் மூலம் கேள்விப்பட்டு புத்திர பாசத்தால் மிகவும் மனம் வருத்தமடைந்து தவிதவித்துப் போயிருந்தாள். இப்போது தன் புருஷனுக்கு நேர்ந்த கதியை பார்த்ததும் நெருப்பின் மேல் நெருப்பைக் கொட்டியது போல் அவளுடைய துயரம் பன்மடங்காக பெருகிவிட்டது. கடவுளே, இதென்ன சோதனை! என் கணவருக்கு இத்தனை கொடுமை எப்படி ஏற்பட்டது? இது முற்பிறவியில் செய்த தீவினையின் பயனா? அல்லது புத்திரனை துன்புறுத்தியதால் வந்த கொடுமையா? என்று கண்ணீர் விட்டு பலவாறாகவும் புலம்பினாள். பிறகு தன் வீட்டிலுள்ள மற்ற பெண்மணிகளையும் கூட்டிக் கொண்டு தன் மகன் இருக்கும் தோப்பை நோக்கிச் சென்றாள். அங்கு வல்லாளன் உடம்பில் ஒரு இரத்தக் காயமும் இல்லாமல் சிரத்தையோடு கணேசரை பூஜை செய்து கொண்டிருப்பதைக் கண்டதும் இந்துமதி அளவு கடந்த ஆனந்தமும் வியப்பும் அடைந்து மற்ற பெண்களிடம் விசாரித்து அறிந்து தன் பிள்ளை செய்யும் விநாயக பூஜையாலேயே அத்தனை அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டாள். உடனே அவள் தன் மகன் அருகில் சென்று தாய்மை பாசத்தால் தனங்களில் தாய்ப்பால் பொங்கிட அவனை அணைத்து அவன் கன்னங்களில் முத்தமிட்டாள். என் அருமைக் குழந்தாய், நீ இந்த பிள்ளை பிராயத்திலேயே விநாயகக் கடவுளின் மேல் அளவு கடந்த பக்தி கொண்டிருப்பதைக் கண்டு என் மனம் பெருமையே கொள்கிறது. விநாயகரின் பரிபூர்ண கடாட்சம் உனக்கு கிட்டியிருக்கிறது. ஆனால் பூஜை நேரம் போக மற்ற நேரத்திலாவது உலக வழக்கப்படி வீட்டிற்கு வந்து ஆகாரம் நித்திரை கொள்வது தானே நல்லது. என்னையும் உன் தந்தையையும் அறவே மறந்துவிட்டு நீ எந்நேரம் இந்த இடத்திலேயே தனித்திருப்பது நன்றாக இருக்குமோ வல்லாளா? உன் தந்தை எந்த காரணமுமின்றி திடீரென கண் தெரியாமலும் காது கேளாமலும் வாய் பேசாமலும் உடம்பு முழுவதும் தொழுநோய் கொண்டு வீட்டினுள் வந்து மயங்கி விழுந்தார். உனக்கு அவர் விளைத்த கொடுமையினால் தான் அவருக்கு இத்தகைய பரிதாப நிலைமை ஏற்பட்டிருக்கிறது போலும். ஆனால் என்ன இருந்தாலும் அவர் உன் தந்தையல்லவா? உன் கோபத்தை நீக்கி உன் தந்தையின் துன்பங்கள் தீரும்படியான வழி வகைகளை நீயே தேட வேண்டும். அதன் மூலம் என் துக்கத்தையும் நீ தீர்க்க வேண்டும் என்று பலவாறாகவும் கெஞ்சிக் கேட்டாள். அம்மா, சகல ஜீவராசிகளுக்கும் தாய் தந்தையாக இருக்கும் அந்த விநாயகர் ஒருவர்தான் எனக்கு இனி தாயும் தந்தையும் ஆவார். மேலும் அவ்விக்னேஸ்வரரால் தான் எல்லா விக்கினங்களையும் துன்பங்களையும் துடைக்க முடியுமே தவிர மனிதரால் அது முடியுமா? மேலும் அவரவர் பாவ புண்ணியங்களை அவரவரேதான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியும் இருக்கிறது. என் தந்தை நான் உருவாக்கிய கணேசப் பெருமானின் திருவுருவத்தை வீசி எறிந்து என்னையும் துன்பப்படுத்தினார். அதனால்தான் அவருக்கு அத்தகைய தொழுநோய் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வியாதியை அவர் இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பது மட்டுமல்ல, அடுத்த பிறவியிலும் சிறிது நாள் அனுபவித்தே தீருவார். அம்மா, நீ அடுத்த பிறவியில் வல்லபராஜனுடைய மனைவியாக கமலை என்ற பெயரில் பிறப்பாய். அப்போது என் தந்தையான கல்யாணனன் இந்த வியாதியோடு உனக்கு புத்திரனாக தக்கன் என்ற பெயரில் பிறப்பார் என்று கூறி மறுபிறவியில் நடக்கப் போவதையெல்லாம் எடுத்துரைத்தான். இந்துமதி அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் மனம் வருந்தியவளாய் தன் வீட்டிற்கு திரும்பிச் சென்றாள். இந்த விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.